குடியாத்தம் அருகே வளத்தூர் பகுதியைச் சேர்ந்த பால் வியாபாரி ஒருவர் Vellore மாவட்ட போலீஸ் சூப்பிரண்டு அலுவலகத்தில் புகார் மனு அளித்தார். அந்த மனுவில் எனக்கு ஒரு நிறுவனத்தை சேர்ந்த ஒருவர் கிரிப்டோ கரன்சி வணிக தொழில் குறித்து தெரிவித்தார். அதில் முதலீடு செய்தால் அதிக பணம் சம்பாதிக்கலாம் என்றார். அதை நம்பி நான் முதலில் ரூபாய் 2500 நுழைவு கட்டணமாக கொடுத்தேன். அதன் பின்னர் அவர் தனக்கு மேல் ஒரு அதிகாரி இருப்பதாக கூறி அவரை அறிமுகப்படுத்தினார். அந்த நபர் கிரிப்டோ கரன்சியின் மூலம் எவ்வாறு சம்பாதிப்பது குறித்தும் சலுகைகள் குறித்தும் தெரிவித்தார். இதையடுத்து பல்வேறு தவணைகளாக ரூபாய் 5,25,000 வரை கொடுத்தேன். அவர் 3 மாதத்துக்கு ஒருமுறை ரூபாய் 90,000 வரும் என்று தெரிவித்தார். அதன்படி நானும் நம்பி முதலீடு செய்தேன். ஆனால் அவர் பணமாக திருப்பி தராமல் கிரிப்டோ நாணயமாக கொடுத்தார். நான் அதை விற்று பணமாக தருமாறு கூறினேன். ஆனால் அதற்கு அவர் சம்பந்தப்பட்ட நிறுவனம் என்னை ஏமாற்றிவிட்டதாக தெரிவிக்கிறார். எனவே இது குறித்து நடவடிக்கை எடுத்து எனது பணத்தை மீட்டு தர வேண்டும். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. இந்த மோசடி குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.